வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ நம்ம தளபதி விஜய் வந்து இப்போ GOAT படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது வந்து பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் சில மாதத்தில் வந்து படத்தோட மொத்த ஷூட்டிங்கை வந்து முடிய போகுது. இப்போ ஒரு தகவல் அப்படின்றது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்பவே வந்து வைரலாக வந்துட்டு இருக்கு. சோஷியல் மீடியா மட்டும் கிடையாது, நிறைய நியூஸ் சேனல்ஸ் கூட இதை அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து இறந்திருந்தார். ஸோ அவர் இறந்தது வந்து மக்கள் வந்து இன்னுமே கூட வந்து அந்த ஒரு கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்திருக்க தகவல் என்னன்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை வந்து டிஏஜிங் டெக்னாலஜி மூலயமா வந்து GOAT படத்தில் வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ பிரேமலதா விஜயகாந்த் வந்து இதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்களாம். இந்த ஒரு தகவல் அப்படின்றதா வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் இது உண்மையாக இருக்கிறது வந்து வாய்ப்பு வந்து ரொம்பவே வந்து கம்மி தான். ஏன்னா இந்த மாதிரி ரூமர்ஸ் அப்படின்றது நிறைய வந்துட்டு இருக்கு. ஒருவேளை கேப்டன் விஜயகாந்த் சாரை வந்து கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம கேப்டன் வந்து நம்ம தளபதி விஜய் கூட வந்து செந்தூரபாண்டிக்கு அப்புறம் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்துட்டு தான் இருக்கும். ஒருவேளை கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து GOAT படத்தில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். இது போல் தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. Thank you.